உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இதுவரை வெளியிடப்படாத விசாரணை அறிக்கையொன்றை இன்று விசேட செய்தியாளர் சந்திப்பொன்றை நடத்தி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில பகிரங்கப்படுத்தினார்.
රාජ්‍ය බුද්ධි සේවා අධ්‍යක්ෂක විසින් දෙදහස් දහනවය අප්‍රේල් නව වෙනිදා මොහමඩ් සාරාන් ඇතුළු ජාතික තෞහීද් ජමාත් ත්‍රස්තවාදීන් ප්‍රසිද්ධ කතෝලික පල්ලි ඇතුළු ස්ථාන කිහිපයකට මරාගෙන මැරෙන ප්‍රහාරයක් එල්ල කිරීමට කටයුතු කරන බව විදේශීය බුද්ධ අංශයකින් දැනුම් දුන් බව අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පතිවරයාට දැනුම් දෙනවා.
ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பான விசாரணைகளில் போலீசார் மற்றும் புலனாய்வு பிரிவினரின் குறைபாடுகளை கண்டறிய ஓய்வு பெற்ற நீதியரசர் A N J D Alwis தலைமையில் நியமிக்கப்பட்ட குழு கடந்த செப்டம்பர் மாதம் பதினான்காம் திகதி ரணில் விக்ரமசிங்கவிடம் அதன் அறிக்கையை கையளித்தது. அந்த அறிக்கையின் நாற்பதாவது பக்கத்தில் சஹ்ரானின் தாக்குதல் தொடர்பில் சர்வதேச புலனாய்வு அமைப்புகளால் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அப்போதைய பிரதானி பிரதி பொலிஸ் மா அதிபர் ரவி செனவிரத்னவுக்கு அரச புலனாய்வு சேவையினால் அறிவிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் திகதி குறித்த கடிதம் அவரது மேசைக்கு வரும்போது அவர் வெளிநாட்டில் இருந்ததாகவும் பதினாறாம் திகதியே கடிதத்தை பார்த்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர் வெளிநாட்டில் இருந்தபோது பதில் கடமைகளை பிரதி பொலிஸ் மா அதிபர் நாகமுல்ல ஆற்றியிருந்தார். எனினும் தமக்கு வரும் ரகசிய கடிதங்களை பிரிக்க வேண்டாம் என ரவி செனவிரத்ன அவரிடம் கூறி சென்றுள்ளார். எனவே குண்டுதாரிகள் கொழும்பு வரும் போது கூட அந்த கடிதம் கவனிக்கப்படாமல் இருந்திருக்கிறது என புலப்படுகிறது. அவர் கடிதத்தை முழுமையாக பார்க்காமல் அதிலுள்ள விடயம் தொடர்பில் ஆராயுமாறு முதலாம் திகதி வரை கால அவகாசம் வழங்கினார்.
දැන් අප්‍රේල් නවය මේ ලිපිය එන විට රවි සෙනවිරත්න මහතා විදේශගත වෙලා. නැවත ලංකාවට ඇවිත් ලිපිය දකින්නේ දාසය වෙනිදා කියලා රවි සෙනවිරත්න මහතා කියනවා. රජයේ නිලධාරීන් විදේශගත වෙනකොට තමන්ගේ වැඩ ආවරණය කරන්න වෙනත් කෙනෙක්ව පත් කරන්න ඕනි.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி முதல் ஏப்ரல் இருபதாம் திகதி வரை சஹ்ரான் தொடர்பில் பதிமூன்று அறிக்கைகள் புலனாய்வு பிரிவினால் வழங்கப்பட்டுள்ளன. சஹ்ரான் தொடர்பில் முழுமையாக அறிந்திருந்த ரவி செனவிரத்னவுக்கு மட்டுமே இந்த விடயத்தின் தீவிரத்தன்மையை அறிந்து செயற்பட்டிருக்க முடியும். குறித்த கடிதத்தின் தீவிரத்தன்மையை அவர் அறிந்திருந்தால் ஏப்ரல் பதினெட்டாம் திகதியே சஹ்ரானை கைது செய்திருக்க முடியும். அதன்படி குறித்த அறிக்கையின் நாற்பத்தி ஓராவது பக்கத்தில் கடமையை சரிவர நிறைவேற்றாமை தொடர்பில் ரவி செனவிரத்னவுக்கு எதிராக குற்றவியல் வழக்கு தொடர வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இருக்கையில் தற்போதைய அரசாங்கத்தில் அவர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக உள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் போலீசாரினால் தாம் கைது செய்யப்படுவதை தடுக்க கோரி உயர்நீதிமன்றில் அவர் வழக்கொன்றையும் முன்னதாக தாக்கல் செய்திருந்தார். இவ்வாறு இருக்கையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக அவர் நியமிக்கப்பட்டிருப்பதால் போலீஸ் துறைக்கு சுயாதீன விசாரணை செய்ய முடியுமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது.
සාරාන් පිළිබඳ බුද්ධ්‍යංශ වාර්තා දහතුනක් දෙදහස් දහනවයේ ජනවාරි පළවෙනිදා ඉඳන් අප්‍රේල් විස්ස කියන කාල පරාසය තුල ඉතා කෙටි කලක් තුල බුද්ධි වාර්තා දහතුනක් රවි සෙනවිරත්න මහත්තයාට යවලා තියෙනවා.
அதே நேரம் அல்விஸ் அறிக்கையின் பதினான்காவது பக்கத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக இருந்த சானி அபேசேகரவுக்கு எதிராகவும் குற்றவியல் வழக்கு தொடர வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. எனவே உயர் பதவிக்கு பொருத்தமானவர்களை நியமிக்க முடியாமல் போனதன் இயலாமையின் காரணமாக ஜனாதிபதியும் அரசாங்கமும் இந்த அறிக்கைகளை வெளியிடுவதில் பின்வாங்கியதாக உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். குறிப்பாக தாம் ஆட்சிக்கு வருவதற்கு ஆதரவளித்தவர்களை பாதுகாப்பதற்காகவே அந்த அறிக்கையை மூடி மறைப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை செய்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு அந்த அறிக்கைகள் குறித்து ஆராய்வதற்கு போதிய கால அவகாசம் இருந்திருக்கவில்லை. முதல் மாதத்திலேயே தற்போதைய புதிய அரசாங்கம் பாரிய தவறுகளை இழைத்துள்ளது. இந்த அறிக்கையை மூடி மறைக்க முயன்றதன் மூலம் ஜனாதிபதி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அரசியலமைப்பையும் மீறியுள்ளார். அத்துடன் அறிக்கையில் மேலும் பதினேழு போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடருமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் பதவியிலிருந்து ரவி செனவிரத்ன உடனடியாக நீக்கப்பட வேண்டும். அத்துடன் இந்த அறிக்கையை வெளியிடாமைக்கு பொதுமக்களிடம் ஜனாதிபதி பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும். இல்லாவிடின் புதிய பாராளுமன்றத்தில் அவருக்கு எதிராக குற்றப்பிரேரணை கொண்டு வரப்படும் எனவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போது ஒரு அறிக்கையை மாத்திரமே வெளியிட்டுள்ளதாகவும் மற்றைய அறிக்கையை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி பகிரங்கப்படுத்த உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
පාස්කු ප්‍රහාරයේ ප්‍රධාන චුදිතයෙක් බවට පත් වෙන්න ඕනි රවි සෙනවිරත්න මහතා තමයි පාස්කු ප්‍රහාරය පිළිබඳ විමර්ශනය කරන පොලිසියේ ලොකුම ලොකු පුටුවේ දැන් වාඩි වෙලා ඉන්නේ. මෙයාගේ අධීක්ෂණය යටතේ පාස්කු ප්‍රහාරය පිළිබඳ අලුතින් කරනවාය කියන විමර්ශනය සිදු කරොත් පාස්කු වින්දිතයන්ට සාධාරණ ඉටු වේවිද?
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.